அடுத்ததாக வஸந்த் சார் அவர்களை பேச அழைக்கிறோம். வாங்க சார், படத்தை வாழ்த்துறதுக்காக.
எல்லோருக்கும் வணக்கம். மோகன், நீ பக்கத்தில் வந்தால் தான் எனக்கு பேசலாம். வா, I am so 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 happy. நாங்கள் ரெண்டு பேரும் பின்னாடி போயிடுவோம். பின்னாடி. ஓகே ஓகே, ரொம்ப ரொம்ப ஹாப்பி. மோகன் வந்து அடுத்தடுத்து மேலும் மேலும் சிறந்த படங்களை கொடுத்துட்டு இருக்காரு. என்னோட வாரிசு இந்த மாதிரி மேலே மேலே போகிறத விட சந்தோஷம் வேறு எதுவுமே கிடையாது. I am so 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 happy. And எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச டீம் இது. எனக்கு வந்து ஷைன் நிகாம் வந்து நான் சொன்னேன், I loved him all in his Malayalam films. Great great entry and is going to rock Tamil field. கண்டிப்பாக ஒரு பெரிய ஹீரோவாக தமிழில் ஒரு பெரிய ரவுண்டு, மிகப்பெரிய ரவுண்டு வருவார். ஏன்னா is a great artist and very talented and I am very sure இந்த ஃபிலிம் வந்து it's going to rock. மோகன் வந்து ரொம்ப சின்சியர், ரொம்ப டெடிக்கேட்டட், டிட்டர்மினேஷன் எல்லாமே பிரமாதமாக இருக்கிற ஒரு பையன். ஸோ இந்த ஹோல் டீமுக்கு நிகாரிகா வந்து நான் அவங்கள வந்து நான் குழந்தைன்னு சொல்லணும். ஏன்னா நான் ருத்ரவீணான்னு கே பாலச்சந்தர் சார் படத்தில் அசோசியேட்டாக ஒர்க் பண்ண போது அவங்க அப்பா தான் ப்ரொடியூசர், சிரஞ்சீவியோட பிரதர், அவங்களோட டாட்டர் அவங்க. ஸோ ஸோ ஹாப்பி. இந்த ஹோல் டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள். ஐஸ்வர்யா அண்ட் கலை. கலை வந்து ஒரு என்ன சொல்கிறது, இப்போ தமிழ் சினிமாவில் கலக்கிட்டு இருக்காரு. I'm very very happy Kalai. CS music வந்து சாம், இப்போ அவர் எழுந்தாலே சத்தம் வருது, அந்த அளவுக்கு பிரமாதமாக மியூசிக்கில் கலக்கிட்டு இருக்காரு. ஹோல் டீம் ஒரு ஒருத்தருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். ப்ரொடியூசரை தான் ரொம்ப ஸ்பெஷலாக பாராட்டணும். ஒரு புது, அதாவது வந்து அப்கமிங் டைரக்டருக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்து இவ்வளோ நல்லா பண்ணியிருக்காரு. ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துருக்காருன்னு சொன்னேன், தொடர்ந்து கொடுப்பார், அதுக்காகவும் சொல்கிறேன். மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். ஹோல் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மெட்ராஸ்காரன் மிகப்பெரிய வெற்றி அடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். வாலி மோகன்தாஸ் நம்ம நண்பர், சாரோடைய அசிஸ்டண்ட்டு, ப்ளஸ் என்கிட்ட ரொம்ப நாளாக நெருங்கிய நண்பர். ஒரு படத்தை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது என்கிட்ட வந்து பேசுவார். இந்த படம் ஆரம்பிக்கும் போது எனக்கு சொன்னார். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள் உங்களுக்கு. என்ன ஞாபகம் இருந்தது இல்லை, விவேகாஷ்டனோட ஃப்ரெண்டு நல்லா இருக்கா? பட் இது வந்து ஃபஸ்ட் டைம் தமிழில் வந்து வர்றாரு. மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் இடத்த பிடிப்பார் நம்பிக்கை இருக்குது. ஏன்னா மலையாளத்தில் மிகப்பெரிய படம்லாம் ஓடிச்சு அவருக்கு. தமிழில் வந்து பயங்கரம் பட்டைகள் படம். அது இல்லாமல் இவர் நிறைய ட்ரைனிங் எடுத்துக்கார். நம்ம சென்னையில் வந்து எனக்கு தெரிஞ்சு மெரினா பீச்சில் கிட்டத்தட்ட 2 மந்த்ஸில் ட்ரைனிங், 6 மந்த் மேலே ட்ரைனிங் எடுத்து தான் வந்தார். ஸோ அவரும் இந்த படத்தில் கலந்துருக்கு. அப்புறம் கலை என்னுடைய நண்பர், அவரும் நாங்களும் அசோக் மட்டு, அசோக் நகர் அசோக் நகரில் பார்க்கில் தான் சுற்றிட்டு இருப்போம். ஸோ கலையோட இந்த படத்தில் ஒர்க் பண்ணும்போது இவருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். தென் எல்லாருக்குமே இந்த டீம், இந்த மெயினாக ப்ரொடியூசர், நான் ஒரு படத்தை நம்பி ஒரு ட்ராவல் பண்ணும்போது ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு செம்ம ஒரு பாசிட்டிவாக இருக்குது. இங்கே வரும்போதே அவ்வளோ எல்லாரோட முகத்தில் ஒரு சந்தோஷத்தை பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இந்த படம் இதே ஒரு சந்தோஷத்தோட மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும்னு நம்புகிறேன். வாழ்த்துக்கள்.